ரொம்ப நாளாகவே chungking express Blu-ray வாங்கணும்னு போராடிட்டு இருந்தேன். வேறு பிராண்டில் இருந்துச்சு ஆக்சுவலி. ஆனால் நான் Criterion Collection தான் வாங்கணும்னு உறுதியாக இருந்தேன். அதுவும் சிங்கிள் படமாக இருக்கணும்னு நினச்சேன். யூஸ்வலாக வாங்குற டீலர்கிட்டையும் கிடைக்கல. நம்ம மனசார ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும் போது அது இந்த யூனிவர்ஸு நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏப்ரல் 15ஆம் தேதி இந்த chungking express 4K எடிஷனை கிரிட்டீரியனில் ரிலீஸ் செஞ்சாங்க. உடனே ப்ரீ ஆர்டர் போட்டேன். அண்ட் நேற்று சிடி என் கைக்கு வந்தது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் காட்டின மாதிரி அப்ரூவ்ட் பை டைரக்டர்னு சொல்லி wong kar wai அவரோட ஆட்டோகிராஃப் இருக்கும். மோஸ்ட்லி எல்லா Criterion கலெக்ஷன்லேயும் இந்த இப்படி ஒரு சைன் வந்து போட்டு வரும். அப்புறம் இதுக்குள்ளே 2 CD இருக்குது. ஒன்று டிஜிட்டல் ரீசொல்யூஷன் செய்யப்பட்ட chungking express திரைப்படத்தோட 4K Ultra HD version CD. இது ப்ளூரே விட 4 மடங்கு செம கிளாரிட்டியாக இருக்கும் அண்டு பக்கா சவுண்ட் எஃபெக்டோடு இருக்கும். இன்னொன்று ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் சேர்க்கப்பட்ட ப்ளூரே சிடி. இது கூடவே புக்லெட்டும் கொடுத்துருப்பாங்க. chungking express திரைப்படத்தை பற்றின தகவல், டைரக்டர் பற்றின தகவல் எல்லாம் இதில் இருக்கும். சம்டைம்ஸ் இந்த புக்லெட்டில் இருந்து தான் நான் ரிவ்யூக்காக சில இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணுவேன். இந்த சிடியில் வெறும் படம் மட்டும் இல்லை, இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் Christopher doyle ஓட இன்டர்வியூ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் moving pictures சொல்லி ஒரு டிவி ஷோ, மூவி பிரியர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஷோ ரொம்பவே பிடிக்கும். இந்த ஷோ பற்றி தெரியாதவங்க யூடியூப்பில் தேடி பாருங்கள். ஸோ அந்த ஷோவில் chungking express திரைப்படமும் ஒரு எபிசோடாக வந்திருக்கு. டைரக்டர் wong kar wai அவரும் சினிமாட்டோகிராஃபர் doyle அவரும் திரைப்படம் எடுத்த லொக்கேஷனுக்கு திரும்ப போய் அங்கிருந்து தங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் தவிர சில டெலிட்டட் சீன்ஸும் இருக்குது.